முருகனின் அன்பு குழந்தையே, மகளே, மகனே, நீ நினைத்த காரியம் கைகூட நம்பிக்கையோடு மனதார வணங்கி முருகப்பெருமானை நான் சொல்லும் இந்த ஒரு சொல் வரி, ஒரு சொல் மந்திரத்தை மனமுருகி ஒரு முறை கூறு. இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீ விரும்பிய நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும் குழந்தாய். இதை முழுமையாக பொறுமையுடன் கேள். பொறுமை முக்கியம். முழுமையாக நீ கேட்டு நான் சொல்வதை எனக்கு இந்த வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் எழுதிவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துவிட்டு 48 பேருக்காவது குறைந்தது பகிர வேணும். பகிர்ந்துவிட்டு நான் சொல்வதை செய். உனக்கு நீ நினைத்தது ஒன்று உன்னை தேடி வரும். அச்செய்தி வெகு விரைவில் ஒரு மணி நேரத்துக்குள் உனக்கு நான் சொல்வது போல் செய்தால் கிடைக்கும். மனதார ஒரு நிலைப்படுத்தி எந்த குழப்பமும் இல்லாமல் ஒரு இடத்தில் சென்று அமர்ந்து முருகப்பெருமானை மனதார நினைத்து வேறு எந்த சிந்தனையுமோ வேறு எந்த குழப்பமும் இன்றி முருகனையே துணை என நினைத்து முருகப்பெருமானை மனதார மனமுருகி வேண்டினாலே வரம் கிடைக்கும். நீ உனக்கு பல பிரச்சனைகள், எந்த பிரச்சனையை நான் நினைத்து கும்பிடுவதென நீ கேட்கிறாயோ, எந்த பிரச்சனை உனக்கு கூடுதலாக தாக்குகின்றதோ அப்பிரச்சனையை நினைத்து இம்மந்திரத்தை சொல்லலாம். அதே விட நாங்கள் இப்பதிவில், அதாவது முருகப்பெருமானுக்கான மந்திரங்கள் நான் பலவற்றை வீடியோவாக சொல்லி போட்டுக்கிறேன். நான் மந்திரங்களை சொல்லும்போது அதற்கேற்ற மந்திரத்தை சொல்லுங்கள், உங்களுக்கான பலன் கிடைக்கும். ஒழுங்கான முறையில் செய்து கொள்ளுங்கள். மனம் பொறிவழி போகாது. மனம் வாக்கு காயம் மூன்றினாலும் இறைவனை மெய்யன்போடு வழிபட்டாத்தான் விரதம் என்பர். அதாவது விரதம் இருக்கும்போது மனது ஒரு நிலையாக இருக்க வேண்டும். பொறி வழி போகாதன்றது ஒரு வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் வேறு இடங்களுக்கு மனது அலைபாய்ந்து கொண்டோ எல்லாவிடில் ஒரு செயலை செய்யும் போது, அது விரதம் என்றாலும் சரி, படிப்பென்றாலும் சரி, ஒரு வேலை என்றாலும் சரி, அதில் முழு கவனத்தையும் செலுத்தினால்தான் அதை அடைய முடியும். அது நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க வேணுமென போராடுவதென்றாலும் சரி, பல சிந்தனையில் இருந்தால் ஜெயிப்பது கொஞ்சம் கஷ்டம்தான். முயற்சி இடையார் இகழ்ச்சி அடைய. முருகப்பெருமானை நம்பியோர் ஒரு நாளும் கைவிடப்படுவதில்லை. யாமிருக்க பயமேன் என முருகனே சொல்லியிருக்கிறார். கவலைப்படாதே குழந்தாய், உனக்கு முருகன் துணை இருப்பர். முருகனின் அன்பு குழந்தையே, உன்னை ஒரு நாளும் முருகப்பெருமான் கைவிட மாட்டார். உனக்கு சோதனை செய்வது கூட, உனக்கு சோதிப்பது கூட, நீ வாழ்க்கையில் படும் கஷ்டம் கூட, நீ வாழ்க்கையில் உயர்ந்து நல்ல நிலைக்கு வருவதற்காக நீ அதை அனுபவமாக எடுத்துக்கொண்டு, உனக்கு வரும் சோதனையை அனுபவமாக எடுத்துக்கொண்டு நீ வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்பதே நீ அப்படியே முடங்கிவிடக் கூடாது என்பதற்காகவே உனக்கு சோதனைகள் வருகின்றது. அதில் ஒரு நன்மைக்குள்ளும் சிறு தீமை இருக்கின்றது, பெருநன்மைக்குள்ளும் சிறு தீமை இருக்கின்றது, பெருந்தீமைக்குள்ளும் சிறு நன்மை இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் குழந்தாய். மகளே, மகனே, அன்பு குழந்தையே, முருகனின் அன்பு குழந்தையே, முருகனை நம்பியோர் ஒரு நாளும் கைவிடப்பட மாட்டார். முருகனை நீ நம்பி எது செய்தாலும் சரி உனக்கு அது கிடைக்கும். நாங்கள் இந்த பதிவில் நீ நினைத்த வரம், நினைத்தது ஒன்று நடக்கப் போகின்றது, அது வீடு தேடி வரப்போகின்றது என்பதுதான். நீ நினைத்த காரியம் கைகூடும். நம்பிக்கையோடு மனதார வணங்கி உள்ளம் முருகி, உள்ளம் முருகி என்றது அதாவது மனம் முருகி, அதாவது கடவுளை நம்பி நடக்கும் என்று நம்பி நீ நினைத்தது ஒன்று இந்த ஒரு மணி நேரத்துக்கு கிடைக்கணும் என்று ஒரே ஒரு விரதம் உண்டு. பலதை நினைக்காம ஒன்றை மட்டும் நினைத்து அது கிடைக்கணும்னு நினைத்து விட்டு மனம் உருகி, அதாவது கடவுளை மெய் அன்போடு கடவுளே தா என்று மனம் உருகி கேட்க வேண்டும். அதாவது உண்மையாக நீ மனமுருகி கேட்கும்போது உன்னை அறியாமல் கண்ணீர் சொரியும், மயிர்கள் கூச்செறியும், உனது உடம்பில் இருக்கும் மயிர்கள் எல்லாம் எழுந்து நிற்பது போல் நீ உணர்வாய். கடவுளை அவ்வாறு வணங்கும் போது அது உனக்கு ஒட்டுக்க மந்திரத்தை சொன்னா கூட உடனே கிடைக்கும். என்றால் உனது மனம் முழுவதும் கடவுளிடமே சரணடைந்து விட்டது என்பதுதான். உனது உடம்பில் இருக்கும் மயிர்களெல்லாம் கூச்செறிந்து உன்னை அறியாமல் உனது கண்களில் இருந்து கண்ணீர் ஓடுகின்றது என்பதாகும். நீ கடவுளிடமே சரணடைந்து விட்டாய் என்பதுதான் அர்த்தம். முருகப்பெருமானின் காலடிகளில் நீ சரணடைந்து விட்டாய் என்பதே அர்த்தம். முருகனே துணை, முருகனே நம்பினோர் கைவிடப்படார் என்று நம்பி முருகப்பெருமானின் காலடியில் சரணடைந்த எனது அன்பு குழந்தையே, நீ சொல்ல வேண்டிய மந்திரம் அதாவது ஒரே ஒரு சொல்தான். இந்த சொல், இந்த மந்திரம், ஸ்ரீ முருகனின் பேரில் வரும் இந்த மந்திரம் அது அவ்வளவு பவரான மந்திரம். இந்த மந்திரத்தை எந்த நேரம் நீ நினைத்து கொண்டிருந்தால் உனது வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி உனது பக்கம் பிரச்சனைகள் சோதனைகள் வரக்கூட பயப்படும். நீ உனது வாழ்க்கையில் அனைத்தும் நிம்மதியாகவும் சந்தோஷமான வாழ்க்கையாகவும் அமைந்துவிடும். அவ்வாறான ஒரு பெருமதியான மந்திரம். நீ நினைத்து எது கிடைக்கும்னு நினைத்து சொல்றியோ அது ஒரு மணி நேரத்துக்குள் நடக்கும். இல்லாட்டி உனக்கு செய்தியாகவோ உனது கோலாகவோ உனக்கு அழைப்பாகவோ ஏதோ ஒரு வீடு தேடி உனக்கு வரும், உன்னை தேடி வரும் அந்த இது செய்தி.
அது நீ என்ன நினைக்கிறியோ நடக்கும். உன்னுடன் கதைக்காம ஒருவர் இருக்கிறார், நீண்ட நாளாக இருக்கின்றார். அவர் கதைக்கோணம் நினைத்து எடுத்தா கூட அவர் மனம் மாறி கதைப்பதற்கான அறிகுறிகள் இல்லாட்டி கதை செய்தியாத குறுஞ்செய்தி அனுப்புவார், இல்லாட்டி கதைப்பார். எல்லாவற்றில் கதைப்பதற்கான துண்டுற உனது தொடர்பையெல்லாம் பிளாக் பண்ணின ஒரு ஆள் உனக்கு பிளாக் எடுத்து உனது நீ யாதும் கதைக்கட்டும் என்ற நிலையில் அவர் செயற்படுவது போல நீ உணர்வாய் ஒரு மணி நேரத்துக்கு. எல்லாவற்றில் உனக்கு உன்னைத்தான் அவர் நினைத்து கொண்டிருக்கின்றாரா இல்லையான்னு அறிய நினைத்தால் உன்னைத்தான் நினைத்து கொண்டிருக்கிறார் என்பதற்கான அறிகுறிகள் சில தென்படும். அதாவது ஒருவருக்கு ஒருவர் சம்பந்தமான நினைவுகள் இல்லாட்டி அது சம்பந்தமான பாடல்கள், அவர்களுக்கு பிடித்த பாடல்கள் இல்லாட்டி அந்த பேர்கள் வந்து கொண்டே இருக்கும். அதுதான் அவர்கள் உங்களை நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதாகும். அதற்போல வாழ்க்கையில் எதை இழந்தாய், எதை கொண்டு வந்தாயோ அதைத்தான் இழந்தாய். ஆகவே கலங்காதே. எதுவும் நிரந்தரம் இல்லை. நீ படும் கஷ்டமும் நிரந்தரம் இல்லை, நீ இருக்கும் நிலையும் நிரந்தரம் இல்லை, நீ உயர்வான இடத்தில் தான் அனைவரும் இருப்பார்கள் என்று இல்லை. இரவும் பகலும் மாறி மாறித்தான் வரும். நாங்கள் தற்போது பார்க்க போவது நீ நினைத்தது நடப்பதற்கான இம்மந்திரம் என்னத்தை பார்க்கிறது முன் அம்மந்திரத்தை எவ்வாறு சொல்ல வேண்டும் என்பதை பார்ப்போம். ஒரு முறை சொன்னாலே காணும். ஆனால் நீ 1008 திறமோ 108 திறமோ சொல்லுவது மட்டும் இல்லாமல் இந்த நேரமும் தூய்மையான மனதுடன் அம்மந்திரத்தையே நீ மனதுக்கு நினைத்து கொண்டிருந்தால் உன்னை இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் ஓடி ஐஸ்வர்யமும் கிடைக்கும், சகலகலா யோகமும் கிடைக்கும். மந்திரத்தை ஒரு சொல் மந்திரத்தை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் முருகப்பெருமானின் பற்றிய மந்திரங்கள், அதனால் உங்களுக்கான திருமணங்கள் தடைகள் மற்றென்ன எல்லாம் விலகுவதற்கான மந்திரங்கள் பற்றியெல்லாம் வீடியோவாக போட்டிருக்கிறேன். அதுகளெல்லாம் பார்ப்பதற்காகவும் எனது வீடியோக்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி என்னுடன் தொடர்ந்து இணைந்திருந்தால் தான் நான் போட போகிற வீடியோ போட்ட வீடியோ அனைத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனில் கிளிக் பண்ணுங்கள். முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். கமெண்டில் நான் சொல்ல போகிற மந்திரத்தை எழுதி உங்களுக்கான ஒரு பிரச்சனை, உங்களுக்கான தீர வேண்டிய ஒரு பிரச்சனை எழுதுங்கள், அதற்கான பரிகாரத்தை எழுதுகிறேன். இது Vasiragi தெய்வீகம் சேனல். இதில் முருகன், பிள்ளையார் போன்றவர்களின் பதிவுகளை நான் பதிந்து வருகிறேன். உங்களுக்கான பிரச்சனைகள் தீரக்கூடிய விரதங்கள் மற்றும் மந்திரங்களை பற்றி நான் சொல்லி வருகிறேன். நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். முருகனின் பக்தர்களே, அன்பான எனது குழந்தைகளே, உங்களுக்கான உங்களின் முருகப்பெருமானான் அருளால் உங்களின் பிரச்சனை தீரும். அனைவரும் நலமுடன் வாழ அனைவரும் நல்லா இருக்கணும் என எண்ணம் இருப்பவர்களுக்கு முருகப்பெருமான் அருள் புரிவர். பொறுமையும் நிதானமும் முயற்சியுடனும் அனைவரும் நல்லா இருக்கணும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். அப்படியான எண்ணம் உள்ளவர்கள் இதை முழுமையாக பார்ப்பது மட்டுமில்லாமல் 48 பேருக்கு குறைந்தது பகிருங்கள். இதை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். ஓம் சரவணபவா என்ற இந்த மந்திரம் முருகனின் சரவணபவன் என்ற பெயரில் இருக்கின்றது. ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா. சில பேரை பாருங்கள், நல்ல வசதியானவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களின் வாயால் வரும் மீதி இருக்கும் நெற்றியில் ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா என்றுதான் கூடுதலாக சொல்லுவார்கள். அவர்களுக்கு எந்த குறையும் இருக்காது. ஏன்னா எந்த நேரமும் ஓம் சரவணபவா தான். ஒரு சொன்னாலே இந்த மந்திரம் அவ்வளவு பவரண்டா. ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா என்று 108 திறம் அதிகாலை 4 தொடக்கம் 6 மணிக்கு பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்திருந்து சொல்லி பாருங்க. வெகு விரைவில் உங்களுடைய அனைத்து பிரச்சனையும் கொஞ்சம் ஒன்று ஒன்றாக தீர்வதை நீங்கள் உணரலாம். ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா என்று எந்த நேரமும் முருகப்பெருமானை நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனை முருகன் கொடுத்து கொடுத்து வாங்கி விளையாடக்கூடியவர் தான். ஆனால் இந்த நேரம் அவரே நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு சோதனை கொடுத்தாலும் அவர்களுக்கு வரும் பிரச்சனைக்கு தலைக்கு வந்ததை தலைப்பாவுடன் போக வைத்து விடுவார். பிள்ளையார் கொடுத்தால் வாங்க மாட்டார், முருகன் கொடுத்து கொடுத்து விளையாடுவார். ஆனால் பெரிதாக பின் கடைசியாக கொடுத்து விடுவார். அவரை நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு பெருசாக செய்வார் முருகப்பெருமான். அவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை மெல்ல மெல்லமாக நீக்கி அதே நேரம் பல சோதனைகளை கொடுப்பார் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக. அதே நேரம் அவர்களை ஒரேடியா பிரச்சனையில் மாட்ட விடாம பிரச்சனையில் மாட்டி அகப்பட்டுட்டோமோ நினைக்கும் போது அவர்களை காப்பாற்றி நல்ல நிலைக்கு கொண்டு வருவார் முருகப்பெருமான். முருகனின் மந்திரம் ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா. கொமான் மூலம் எழுதுங்கள். ஓம் சரவணபவா என்று எழுதுங்கள். ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா.